இங்கேயே நான் தீ குளிச்சுதான் சாவேன். நான் விடவே மாட்டேன். துணியெல்லாம் கிழிச்சு இவ்வளோ அசிங்கப்படுத்தி முகத்துல எல்லாம் கீறி வச்சிருக்காரு.
சென்னையில் தவெக பெண் நிர்வாகிகளை போலீசார் தாக்கியதாக எழுந்திருக்கும் புகார் பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பி விட்டிருக்கிறது. அனுமதி இல்லாமல் கூட்டம் கூட்டி ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் செய்வதுதான் தவறு என்றால் உதவி செய்வதும் தவறா? எதற்காக போலீசார் தவெகவினரை அவ்வளவு வெறிகொண்டு விரட்ட வேண்டும் என்ற கேள்விதான் பலரது மனதில் எழுகிறது. செவ்வாய்க்கிழமை மாலை வியாசர்பாடி முல்லை நகர் குடிசை பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 15க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் எரிந்து 30 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள பள்ளி ஒன்றில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தவெக தொண்டர்கள் அவர்கள் தங்கியிருந்த மையத்தில் இரவு உணவு வழங்கியதாகவும், உணவு வழங்கும் போது திடீரென ஒரு குழு காவலர்கள் உள்ளே நுழைந்து உணவு வழங்குவதை தடுத்ததாகவும் கூறப்படுகிறது. தவெக தொண்டர்கள் வெளியேறிய போதும் தவெக வடசென்னை பெண் நிர்வாகி கங்காவதி காவல்துறையினரிடம் கேள்வி எழுப்பியதாகவும், ஒரு காவல் ஆய்வாளர் அவரது வயிற்றில் உதைத்ததில் வலிப்பு ஏற்பட்டதாகவும் கூறி தற்போது ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்ச்செல்வி எனும் தவெக தொண்டரின் ஆடையை கிழித்து அடித்ததாக காவல்துறை உயரதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக தவெக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் தங்கள் கட்சியினர் மீது தாக்குதல் நடத்திய போலீசார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், எடுக்காவிட்டால் தமிழகமளவில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும் என்றும் விஜய் எச்சரித்திருந்தார்.
இந்த நிலையில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தவெக நிர்வாகிகளான தமிழ்ச்செல்வி மற்றும் கங்காவதி ஆகியோரை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். அப்போது தவெக தலைவர் விஜய் சிகிச்சை பெற்று வரும் பெண்களிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு என்ன நடந்தது என்பது குறித்து கேட்டறிந்து நலம் விசாரித்தார்.
நாங்க செஞ்சு எங்களை அவ்வளோ கேவலப்படுத்தி தகாத வார்த்தையில பேசி என் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு ரொம்ப மானபங்கப்படுத்தினாரு சார் அவரு. ஆனால் பேக் பெயின், ஹெட் பெயின், ஹெட் ரொம்ப பெயினாக இருக்குது சார். உங்கள் ஒருத்தருக்காக நாங்கள் எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு தயாராக இருக்கிறோண்ணா.
அதாச்சும் எங்களை நல்லா டார்கெட் பண்ணி பிளான் பண்ணி தானே அடிச்சிருக்காங்க. எதுவும் செய்யக்கூடாது. கண்டிப்பாண்ணா, நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தானே இங்கே வந்து படுத்துருக்கோம். ஆ சரிங்க, ரொம்ப நன்றி அண்ணா, நன்றிங்க.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆனந்த், வியாசர்பாடியில் தவெக நிர்வாகிகளான பெண்களை காவல்துறையினர் தாக்கியுள்ள சம்பவம் கண்டிக்கத்தக்கது எனவும், இது தொடர்பாக தலைவரும் கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்ததாகவும், தமிழக அரசு இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
அந்த தீ விபத்து ஏற்பட்ட உடனே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்கள் அங்கு சென்றார்கள். அப்போது போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர்கள் எல்லாரையும் வெளியில் போக சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்டுக்கொண்டு எங்கள் நிர்வாகிகளும் அமைதியாக சென்றிருக்கும்போது 2 பெண் நிர்வாகிகளை அவர் தாக்கியிருக்கிறார். அதற்கு எங்கள் தலைவர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். மேலும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு தமிழ்நாடு அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். போலீஸு அத்துமீறி நடந்து கொள்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எப்போதும் கட்சியும் தலைவரும் உறுதுணையாக இருப்பார் என்பதை அவர்களிடம் தெரிவித்ததாக புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்தார்.
தவெக தலைவர் விஜய் எதுவும் வந்து செல்போன்ல தொடர்பு கொண்டு பேசினாரா?
இப்போ அவங்கக்கிட்ட பேசினார், என்ன நடந்தது ஏதுன்ற விவரத்தை கேட்டார்.
என்ன சார் என்ன
எப்போதும் உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக கட்சியும் தலைவரும் இருப்பார் என்பதை அவர்கள் சொன்னார்.
காவல்துறை தாக்கவில்லை என மறுப்பு தெரிவித்த தகவலுக்கு பதிலளித்த ஆனந்த், அப்புறம் சும்மாவா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிடி ஸ்கேன் ஆபரேஷன் நடந்த இடத்திலேயே பூட்ஸ் காலால் மிதித்த தடம் உள்ளது, இதுதான் அரசின் நிலை என குற்றம் சாட்டினார்.
காவல்துறை சார்பில் வந்து நாங்க எதுவும் தாக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க சார். அதை எப்படி
அது எப்படி தாக்கலை அப்படின்னா எப்படி அவங்க வந்து சும்மா வந்து படுத்துனுங்க? சிடி ஸ்கேன் இருக்குது, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல காலால் பூட்ஸ் காலால் எட்டி வச்சிருக்கிறாரு. இதுதான் இந்த அரசினுடைய நிலைமை.
தமிழக வெற்றிக் கழகம் என்றாலே அவர்களுக்கு பயம் உள்ளது. இது தொடர்பாக தெளிவான அறிக்கையை தலைவர் கொடுத்திருக்கிறார். வியாசர்பாடியில் நடந்த சம்பவம் தொடர்பாக காவல் ஆணையர் அலுவலகம் உட்பட 9 இடங்களில் தவெக சார்பில் புகார் கொடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
தொடர்ந்து தவெக வந்துட்டு எந்த ஒரு செயல்பாடு முன்னெடுத்தாலும் போலீஸோ மற்றவர்களோ தடுக்கிற வகையில் செயல்படுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே துண்டு பிரச்சாரங்கள் கொடுக்கும்போது கூட இதே நிலை தான் ஏற்பட்டுச்சு. இப்போ உணவுப் பொருட்கள் கொடுக்க சென்ற இடத்துல இந்த மாதிரி தாக்குதல் உள்ளாயிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதுதான் தெரியுது. நீங்களே கேள்வி கேட்டுக்கிறீங்க, நீங்களே அதுக்கு பதில் சொல்லலாமே. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகம் என்றால் அந்த பயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் இதெல்லாம் அவங்க செய்கிறார்கள் என்பது நாங்கள் நினைக்கிறோம்.
காவல்துறை மூலமாக இதை செயல்படுத்த நினைக்கிறீங்களா? தமிழக அரசு காவல்துறை மூலமாக
அதான் நான் தான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன்ல. உங்களுக்கு முதலே நான் எங்கள் தலைவர் அதுக்கு விரிவான எல்லாமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாரு. அதில் என்ன இருக்குதுன்றது நீங்கள் அழகாக அதில் படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
மனித உரிமை ஆணையத்தில் எதுவும் புகார் கொடுக்குறோமா சார்? இது சம்பந்தமா?
இன்றைக்கி காலையில் கமிஷனர் ஆஃபீஸ் எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்குறோம். 9 இடத்துல நாங்கள் கொடுத்துருக்குறோம்மா.
வியாசர்பாடியில் நடந்த சம்பவம் தொடர்பாக சென்னை காவல்துறை விளக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் குடிசை பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்துக்கு பிறகு சில அமைப்பின் நிர்வாகிகள் காவல்துறையினரால் தாக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்திகளின் தொடர்ச்சியாக மற்றும் பாதிக்கப்பட்டோரில் சென்னை இணை ஆணையர் கொடுத்த அறிக்கையின்படி செய்திகளில் வெளியானது போன்று காவல்துறையினரால் மேற்படி அமைப்பின் நிர்வாகிகள் தாக்கப்பட்டதாக தெரிய வரவில்லை. மேலும் அந்த விசாரணையில் ஒரு சிலர் அவர்கள் சார்ந்த கட்சியில் அங்கீகாரம் பெறுவதற்காக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை பரப்பி வருவதாக தெரிய வருகிறது. இருப்பினும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் இது தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்ள துணை ஆணையர் நியமித்து உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கிடையே தங்களை நிவாரண உதவி வழங்க விடாமல் போலீசார் விரட்டி தாக்கிய காட்சிகளை தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அரசியலில் போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது என்று சுட்டிக்காட்டும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் தங்களின் வளர்ச்சி பிடிக்காமல் இதுபோன்ற செயல்களை போலீசார் மூலம் தூண்டிவிட்டு சிலர் செய்வதாக குற்றம் சாட்டி இருக்கிறார்கள்.
தானாக செய்தாலும் பிறர் தூண்டுதலின் பேரில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.